ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு போகிறதுக்கு பஸ் இல்லைங்க. அதனால் நடந்து போயிட்டுருக்கேன். சுந்தர பெருமாள் கோயில் அது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் டு கும்பகோணம் ரூட்டில் இருக்கும். அந்த ஊர்லேருந்து காவேரியோட வடகரை இங்கே பார்த்திங்கன்னா திருவையாறுலேருந்து கும்பகோணம் போகிற ரூட்டுக்கு வந்து சுண்டக்குடின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ரோட்டிலேருந்து இந்த ரோட்டுக்கு தாங்க நடந்து வந்துட்டுருக்கேன். இது காவேரி ஆறாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்த ஊருக்கு முன்னாடி காவேரியிலேருந்து அரசலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பிரிஞ்சிடும். அதனால் காவேரி அப்படியே போக போக பார்த்திங்கன்னா குட்டி ஆறாக தான் போகும் இனிமேல்லாம். ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா பக்கத்து கிராமத்துக்கெலாம் பஸ் இருக்காது. அப்போ வந்து சில சமயம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அந்த மாதிரி நடந்து போயிருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு மாலை நேரத்தில் நடந்து போயிட்டுருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது. பழைய நினைவுகள். இது மாதிரி எத்தனை பேர் நடந்து போயிருக்கீங்க? அதை நினச்சி பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் எப்படி ஜாலியாக இருக்கா என்னென்னு மறக்காம சொல்லுங்கள்.